நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விசித்திரமான உயிரினத்தை கற்பனை கூட செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு பழமையான உயிரினம். இது டைனோசர்களுக்கெல்லாம் முன்னோடின்னு கூட சொல்லலாம். இது 165 மில்லியன் ஆண்டுக்கும் மேலாக நம்ம கடலில் இன்னுமே நீந்திட்டு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பழமையான உயிரினம்னா இந்த சுறாக்கள் தான். அதனால தான் இன்னும் இதை வாழும் படிமம்னு கூட சொல்கிறாங்க.
இந்த கோப்ளின் சுறாக்கள் எங்கே வாழ்ந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கடலோட மிக மிக ஆழமான பகுதியில் தாங்க வாழும்.
The goblin shark.
பொதுவாக மனிதர்கள் செல்வதை விட இது ரொம்பவே ஆழம்னு சொல்லலாம். எவ்வளோ ஆழம்னா சுமார் 4000 அடி ஆழத்தில் தான் இது வாழ்ந்துட்டுருக்கு. அங்கு சூரிய ஒளி அடைய முடியாத இருட்டில் அதிக நேரத்தை இந்த சுறாக்கள் செலவிடுறதா சொல்கிறாங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த சுறாக்கள்லேயே இது முற்றிலும் கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்திலேயே இருக்கும். இதோட மூக்கு தான் இதோட சிறப்பம்சம்னு கூட சொல்லலாம். இதனால தான் இது குறைஞ்ச வெளிச்சத்தில் கூட கடலோட ஆழத்தில் இருக்க இருண்ட பகுதிகளில் உணவை கண்டுபிடிக்க இந்த மூக்கு தான் இந்த சுறாவுக்கு உதவுது. இந்த சுறாவோட தோல் பார்த்தீங்கன்னா வெளிர் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதன் மென்மையான வெளிரிய தோலால் தான் அது ஒரு பேய் போல உங்களுக்கு தெரியும்.
இந்த சுறாக்கள் மிகவும் ஆழமான பகுதியில் வாழ்கிறனால மக்கள் இந்த பூதம் சுறாவை நேரில் பார்க்கறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லாங்க. ஆனால் மீன்பிடி படகாலையும் இந்த ஆராய்ச்சியாளர்களாலும் அடிக்கடி இது கண்டுபிடிக்கப்படுது.
அதோட நீண்ட மூக்கோட முடிவில் மின்சாரத்தை உணரக்கூடிய சிறப்பு உணரிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் மீன் கணவாய் போன்ற விலங்கு தண்ணீரில் சுற்றி செல்லும் போது அதை சிறிய மின் சமிகைகளாக இதுக்கு அனுப்புது. இந்த சிக்னலை உணர இந்த பூதம் சுறா அதன் மூக்கை தான் பயன்படுத்துது. கருப்பு நீரில் கூட உணவை கண்டுபிடிக்க இந்த மூக்கு தான் இதுக்கு உதவுதுன்னே சொல்லலாம்.
இந்த சுறாக்கள் ஜப்பானுக்கு அருகில் இருக்க ஆழ்கடலில் தான் அதிகமாக வாழ விரும்புது. ஆனால் அமெரிக்கா, நியூசிலாந்து கடற்கரையிலையும் அப்பப்போ இதை நம்ம பார்க்கலாம்.